ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பத்து நாட்களுக்கான தினப்பலனை கன்னி லக்னத்திற்கு பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் மார்ச் ரெண்டு வரை. முதல் நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரம், சந்திரன் மீனராசியில் நமக்கு ஏழாம் வீட்டில், புதன் ஆறாம் வீட்டில் கும்பத்தில், குருவுடைய நட்சத்திரத்திலையும் கேதுவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்குது. அதனால் இன்னைக்கு வேலை சார்ந்த விஷயம், ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது, வேலை மாற்றம் சம்மந்தப்பட்டது, கூடுதல் பொறுப்பை நாம் எடுத்து செய்வது, இது போன்ற தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமாகவும், கணவன் மனைவி உறவு, பெற்றோர் வகை, மூத்த சகோதர வகை, இது மாதிரியான சகோதர பந்தங்களுக்கு இது வந்து பாதகமாகவும் இருக்கிறது. அதனால் இன்னைக்கு அகம் சார்ந்த விஷயங்களை நாம் ஈடுபடாமல் நம்முடைய தொழில் பலத்தை பெருக்கிக் கொள்வது நல்லது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம் மாலை அஞ்சு ஐம்பத்தி நாலு வரைக்கும் எட்டாம் வீட்டில் சந்திரன். இதுதான் உண்மையான சந்திராஷ்டமம். இந்த அஸ்வினிக்குரிய கிரகம் வந்து கேது பன்னெண்டாம் வீட்டில் இருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் சனியினுடைய அந்தரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைய பலனையும் நமக்கு பன்னெண்டாம் இடம் சார்ந்து செய்யாமல் ஏழாம் இடமாக சார்ந்து செய்யும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அப்படின்னா வரவேண்டிய ஒரு பிரச்சனை அல்லது நமக்கு வரவேண்டிய ஒரு நஷ்டம் விலகுகிறது. அந்த நஷ்டத்திலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். ஏதோ ஒரு வகையில் நமக்கு அந்த நன்மைகள் ஏற்படும். இப்போ ஒரு இடத்துல ஒரு பணம் பெரிய தொகையை வந்து இழக்க வேண்டி இருக்குது அப்படின்னா அந்த இழப்பு இல்லாமல் காப்பாற்றிக்கிறோங்கிறது தான் இதனுடைய பொருள். பிப்ரவரி இருபத்தி மூணு திங்கட்கிழமை மாலை நாலு முப்பத்தி மூணு வரைக்கும் பரணி நட்சத்திரம். எட்டில் தான் சந்திரன் போகிறாரு. சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் பரணி. சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கார். குருவோடைய நட்சத்திரத்திலையும் குருவுடைய உபநட்சத்திரத்திலையும் ராகுனுடைய அந்தரத்திலையும் இருக்குது. காலையில் பத்து முப்பத்தி ஒன்றுக்கு மேலே சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது. குரு பத்துலையும் சுக்கிரன் ஆறுலையும் இருக்கிறது. வேலைக்கு சிறப்பு. அனைத்து விதமான தொழில்கள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், நம்ம ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோம், அதில் வந்து ஒரு அங்கீகாரத்தோடு வேலை செய்கிறது, ஒரு அப்ரிசியேஷன், நம்மளை பற்றி பாராட்டக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் கிடைக்கும்.
மற்றும் அனைத்து விதமான உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு இன்றைக்குமே கொஞ்சம் அதிருப்தியாக இருக்குது. அதாவது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, பெரிய அந்யோன்யம் இருக்காது அப்படின்னு எடுத்துக்கணும். பிப்ரவரி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் மதியம் மூணு மணி ஆறு நிமிடம் வரைக்கும் சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியனும் ஆறாம் வீட்டில் இருக்கு. ராகுவோட நட்சத்திரத்தில் உட்காந்து ராகுவோடையே சேர்ந்து இருக்கு. சனியினுடைய உப நட்சத்திரத்தில் இருக்குது. இன்றைக்கும் வந்து அரசு சார்ந்த வேலைகள், அரசு சார்ந்த பணம் கொடுக்கல் வாங்கல் நிகழ்வுகள், தொழில் விஷயத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் இதெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ நமக்கு சூரியனோ ராகுவோ கெட்ட கிரகமாக இருந்தால் கொஞ்சம் ரிஸ்க்கு விஷயங்களில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஒரு பெரிய புதிய ஒரு டாஸ்க் இருக்குது அப்படின்னா அதை வந்து நமக்கு அது நெகட்டிவான கிரகமாக இருக்கிறதுனால சூரியன் ராகு நமக்கு எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரியா உபநட்சத்திரமாக இருக்கிறவங்க எந்த ரிஸ்க்கும் எடுக்கக்கூடாது. பிப்ரவரி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம் மதியம் ஒன்று முப்பத்தெட்டு வரைக்கும். இப்போ தான் சந்திரன் பலம் பெறுகிறார். அதனால் மனசுக்கு மகிழ்ச்சி, குழந்தைகளோட குதூகலமாக இருக்கிறது, திருமண காரியங்கள் மற்றும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அனைத்து விதமான ஒரு அன்பு பாசம் பகிர்தல், அனைத்து விதமான பிரியப்பட்டவர்களோடு பழகுதல், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். பிப்ரவரி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம். ரெண்டு பாதம் ரிஷபராசியில், ரெண்டு பாதம் மிதுன ராசியில் இருக்குது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் ஆறாம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான அவிட்டத்தில் இருக்கார். கேதுவனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கு நமக்கு வந்து ஒரு தொழில் சார்ந்த நன்மைகள் ஏற்படக்கூடிய அதே வேளையில் பணம் பாதுகாப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதே மாதிரி ஆரோக்கிய பாதுகாப்பு, ஏன்னா செவ்வாய் என்பது இரத்தகாரகன், நமக்கு அட்டமாதிபதி. அதனால் விபத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தனியாக டிரைவ் பண்ணுறதுலையெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏற்கனவே ஹெல்த் இஷ்யூ நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். இன்றைக்கி நடக்கக்கூடிய இது வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் நமக்கு அதிகமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும், ஹார்ஷாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பிப்ரவரி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் காலையில் பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும் ராகுனுடைய நட்சத்திரம். ஆறாம் வீட்டில் இருக்கிற ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான ஆறில் இருக்கார். சந்திரன் பத்தாம் இடத்துல திருவாதிரையில் சந்திரனுக்கும் ராகுவும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுது. அதுபோக சூரியனும் ராகுவோடும் இணையறதுனால இது மாதிரி ஒரு ஆறு பத்தில் கிரகண தோஷம் அப்படிங்கிறது. ராகு சூரியனெல்லாம் நல்ல கிரகமாக இருந்தால் இன்றைக்கி எதிர்பாராத நன்மைகள், தொழிலில் டெவலப்மெண்ட்டு, வளர்ச்சிகள் ஏற்படும். ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொழில் சார்ந்த ஒரு வளர்ச்சியை குறிக்கிற மாதிரி வேலை செய்யும். இன்றைக்கும் அப்படி தான். சூரியனோ ராகுவோ நமக்கு கெட்ட கிரகமாக இருந்தால் நம்ம ஜாதகத்தின்படி எட்டாம் பாவு பன்னெண்டாம் பாவு நட்சத்திரமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துக்கணும். ஹெல்த்தில் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். இந்த காலையில் பத்து நாற்பத்தெட்டுக்கு வெள்ளிக்கிழமையில் புனர்பூச நட்சத்திரம், குருனுடைய நட்சத்திரம். குரு பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால சொந்த நட்சத்திரமான குரு புனர்பூசத்திலேயே இருக்கார். குருவனுடைய உபநட்சத்திரம் மற்றும் சுக்கிரனுடைய அந்தரத்தில் இருக்கார். சுக்கிரன் அந்த ஆறில் இருக்கார். இன்றைக்கும் வந்து ப்ரொமோஷன், ஆன்மீக சம்மந்தப்பட்டது, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அனைத்து விதமான தொழில் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. உறவுகளையும் பாதிக்காது. பிப்ரவரி இருபத்தி எட்டு சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி நாலு வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம். வெள்ளிக்கிழமையில் அந்த திருவாதிரை முடிஞ்ச உடனே புனர்பூசம் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த புனர்பூசம் முடிஞ்சு பூசம் வந்து சனிக்கிழமை ஒம்பது முப்பத்தி நாலுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஏழில் சனி கண்டக சனியாக இருந்தாலும் கூட தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருந்து கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கனால வெளிநாடு வேலை வாய்ப்பு புதுசாக கிடைக்கிறது மற்றும் கடன் வாங்கி கடன் அடைக்கிறது. மற்றபடி ஆரோக்கிய சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். தொழில் ரொட்டீனாக பார்க்குற தொழிலுக்கு பாதகம் இல்லாமல் நடக்கும். மார்ச் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம் காலையில் எட்டு முப்பத்தி மூணுக்கு தொடங்குகிறது. இந்த புதனுமே ஆறாம் வீட்டில் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் மற்றும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார். புதன் சுக்கிரன் சேர்க்கை, புதன் குருவனுடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைக்கும் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அனைத்து விதமான ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்பது நமக்கு லக்னாதிபதியே ஒரு தொழில் பலத்தை கொடுக்கறனால சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். மார்ச் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை ஏழு ஐம்பத்தி ஒன்றுக்கு மக நட்சத்திரம், பன்னெண்டாம் வீட்டுக்கு சந்திரன் வந்துடுறாரு. சிம்ம ராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது கேதுவுமே பன்னெண்டில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரம் மற்றும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் மற்றும் சனியினுடைய அந்தரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கு ஒரு பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதெல்லாம் விலகிடும். செலவு பண்ண வேண்டிய இருக்கேன்னு ஒரு பயத்தில் இருப்போம், ஆனால் அது செலவு பண்ண வேண்டி வராது. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். உறவுகளுக்கு சாதகமாக அமையும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.